நீங்கள் வந்து உங்களுக்கு காசா கிராண்ட் தெரிஞ்சனால காசா கிராண்டுன்னு பார்க்குறீங்க. இங்கே ஒரு 3 BHK வாங்கணும் தான் நினச்சாங்க இல்லையா? Whether it's Casa Grand, whether it's Ceebros, whether it is any other பேர் நேம் பற்றி நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா? அது முக்கியமல்ல. இவங்களுடைய ஆசை நிறைவேறியதா என்பதற்கு படம். மனைவியை பற்றி சொல்ல கேட்பீங்க, காதலியை பற்றி பேசுவீங்க, நிறைய விஷயம் கேட்பீங்க. இதில் இன்னொரு நாள் வச்சுக்கோ. நீங்களாம் படம் பார்த்துருக்கீங்க. எல்லோரும் வந்து வரும்போதே எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த மெசேஜை நீங்கள் வந்து பீப்புள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா இந்த நீங்கள் ஃபீல் பண்ணது எப்படி நீங்கள் எப்படியும் ரசிகர்கள்ட்ட கொண்டு போவீங்க. அண்ட் ரசிகர்கள் அவங்கள ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க. இந்த படம் வந்து டைரக்டர் சொன்ன மாதிரி it is his baby. அவர் வந்து இந்த கதை சொல்லும் போதே ஒரு வீடுன்றது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத சொல்லணும்னு தான் அந்த கதையை எடுத்துருக்காரு. ஒரு relating to the audience, relating to the people அப்படின்னு தான் அவர் படத்தை எடுத்திருக்காரு. நான் முதல்ல நான் சொன்னேன், இது ரிலேட் ஆகுமா எல்லாருக்கும் அப்படின்லாம் நான் கேள்வி கேட்டது உண்டு. ஆனால் but it was very clear that yes, it's will reach அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் வரும்போதே வந்து உங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது நீங்களாம் வந்து படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது, ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக படம் பார்க்குறீங்க, நிறைய படம் பார்க்குறீங்க, உங்களுடைய taste, the way people think எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக எங்களோட அதிகமாக தெரியலாம். ஏன்னா நம்ம வந்து நடிக்கும் போது அந்த கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்யணும்னு நம்ம நடிப்போம். இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகுமா, மக்கள்கிட்ட பெருசாக ரீச் ஆகுமா நம்மளால் சொல்ல முடியாது. Because outside perception is always welcome. Outside perception தான் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு தான் முக்கியம் ஒழிய நாங்கள் நினைக்கிறோம் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். ஆனால் நம்ம வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் Ganesh and Arun Vishal supporting the producer and all the people. இது வந்து ஒரு டீம் ஒர்க் தான் நான் சொல்லுவேன். இதில் கதாநாயகன் கதாநாயகி அப்படிலாம் யாரும் கிடையாது. எவ்ரிபடி இந்த ஒரு குடும்பம், இந்த 3 BHK Vasudevan and family ஒரு வாழ்கின்ற ஒரு குடும்பமாக வாழ்ந்து இது எப்படியாச்சும் உருவாக்கணும். ஒரு குடும்பம் வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், ஹவுஸ் அண்ட் ஹோம்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஹவுஸ்னா ஒரு வீடு, ஹோம்னா அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் பிணைந்து அனைவரும் ஒன்றாக இருப்பது தான் அந்த home. So you to create a home more than the house. அந்த ஹோமும் கிரியேட் பண்ணி அந்த வீடையும் கட்டுற ஆசையை நிறைவேற்றுகின்ற ஒரு படம். உங்க எல்லாருக்குமே இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும், மக்களுக்கும் சரி, ஒரு வீடு கட்டி தன் வீட்டுக்கு மேலே நம்ம தலைக்கு மேலே ஒரு கூரை இருக்கணும் என்ற ஆசையை சிறப்பாக வந்து செய்யணும்னு கணேஷ் எடுத்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் ஆண்டவனை வேண்டிக்கிறோம். நீங்களும் படம் பார்த்தீங்க, உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வரும்போதே நீங்களாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஏன்னா ஒரு ட்ராவல் ஆஃப் லைஃப், ஒரு man's life, the children, the family எல்லாரும் எப்படி ஒற்றுமையாக இருந்தால் நினைப்பதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அதில் எல்லாருமே வந்து we have given our best and for the audience to go and see the movie in the theatre. நீங்கள் படம் பாருங்கள், it will relate to you அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கதையில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு காசா கிராண்ட் தெரிஞ்சனால காசா கிராண்டுன்னு பார்க்குறீங்க. இங்கே ஒரு 3 BHK வாங்கணும் தான் நினச்சாங்க இல்லையா? Whether it's Casa Grand, whether it's Ceebros, whether it is any other பேர் நேம் பற்றி நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா? அது முக்கியமல்ல. இவங்களுடைய ஆசை நிறைவேறியதா என்பதற்கு படம்.
இப்போ நம்ம போகிறோம், இது வந்து நியூசிலாந்து எடுக்கப்பட்டதா, இது மவுண்ட் ரோடு எடுக்கப்பட்டதான்னு உங்களுக்கு தெரியலாம். ஆனால் எல்லாரும் மவுண்ட் ரோடு பார்த்துருக்காங்களா, எல்லாரும் நியூசிலாந்து பார்த்துருக்காங்களா தெரியாதுல்ல. அந்த குடும்பத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்கு மிக மிக அவசியம் தன் மனைவி. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கு மேலே மனைவியை பற்றி சொல்ல கேட்பீங்க, காதலியை பற்றி பேசுவீங்க, நிறைய விஷயம் கேட்பீங்க. இதில் இன்னொரு நாள் வச்சுக்கோ. அது நான் வந்து இந்த படம் வந்து இன்றைக்கி ப்ரெஸ்ஸுக்கு போடுறானோடனே அன்பு சகோதர சகோதரி வந்து அடிக்கடி நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடையாது. நானும் படத்தை நடிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி டப்பிங்கில் இருந்தேன், நேராக இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன். உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய பாசத்தையும் விரும்புகின்ற சரத்குமார் வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி ஓட உங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். அதனால் எல்லாரையும் வாழ்த்துங்கள். அருண் மிஸ்ரா வாழ்த்துங்க. கணேஷ் இவர் தான் முதல்ல வாழ்த்தணும். ஏன்னா இது வந்து இவர் வந்து இந்த கன்விக்ஷனோட எடுத்திருக்கான்னு நான் சொல்லுவேன்.
எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் உங்கள் தேவயானி ராஜ்குமாரனின் வணக்கம். ரொம்ப நன்றி வந்து எங்கள் 3BHK பார்க்குறதுக்கு, பொறுமையாக உட்காந்துட்டு அதை ரசிக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நான் வந்து என்னோட டீம் சார்பாக thanks சொல்கிறேன். ரொம்ப பாசிட்டிவான ஃபில்ம், ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல இயக்குனர், நல்ல தயாரிப்பாளர், நேர்த்தியான ஒரு படம். ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு அம்மா, ஒரு வைஃப் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு குடும்பத்தோட ஸ்ட்ரென்த், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பில்லரே அவங்க தான். ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது, ஒற்றுமையா வைக்கிறது. அவங்களுக்கே ஏதாவது பிரச்சனை இல்லைன்னு இருந்தாலும் ஒரு குடும்பம் செதறக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும். குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட எல்லாமே விஷயங்கள் காப்பாத்தி கடைசி வரை கொண்டு வருதுதான் ஒரு குடும்ப தலைவி என்பது. தலைவி கதாபாத்திரம் எனக்கு கொடுத்து சாந்திங்கிற கதாபாத்திரம் எனக்கு கொடுக்கறதுக்கு முதல்ல டைரக்டரும் ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்றேன்.
வணக்கம். Thanks to all media. இங்கே வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் படம் பார்க்கும்போது நான் உங்கள் ரியாக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண விதம், நீங்கள் நாங்கள் எதிர்பார்த்த இடத்துலலாம் சிரிச்சிங்க, நிறைய இடத்துல கை தட்டுனீங்க. ஸோ மிகப்பெரிய நன்றி மீடியா எல்லாருக்கும். இந்த படத்தை நாங்கள் ரொம்ப மனசார எடுத்தோம். ஸோ இன்றைக்கி எனக்கு உங்களோட ரியாக்ஷன்ஸ், எமோஷனை பார்க்கும்போது நாங்கள் நினச்சது நடந்திருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுலேருந்து இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் எழுதணும், வீடியோஸ் போடணும், உங்கள் கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. என்னோட முதல் படத்துலேருந்து நீங்கள் தான் பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க. அதுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த 3BHK இது வரைக்கும் நாங்கள் ரொம்ப மனசார எடுத்த படம். இன்னிலேருந்து அது உங்கள் எல்லாரோட படம். ரொம்ப நன்றி. என்னோட ப்ரொடியூசர் அருண் பிரதர், எல்லாரும், மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், cameraman, editor, music director, team, மற்ற எல்லாருக்கும் பெரிய thanks. நீங்கள் இதுலேருந்து இந்த படம் உங்ககிட்ட கொடுத்துட்டோம், நீங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.
தோல்வியும் வெற்றியும் சமமாக பார்ப்போம். நான் வெற்றி தோல்வியும் வாழ்க்கையிலே கிடையாது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரி இது ஒரு குடும்ப கதை, குடும்பங்களுக்காக எடுத்த கதை, ஒரு குடும்பமாக நாங்கள் சேர்ந்து எடுத்த கதை. இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறோம். அப்படியே நாளைக்கு ரிலீஸ் ஆகிறப்போ எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்து உங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் இந்த படத்தை நாங்கள் எப்படி எடுத்திருக்கோம்னு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறோம். இந்த இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஸ்டார் காஸ்ட் கூடயும் இவ்வளோ ஒரு ஸ்டார் காஸ்ட் கூடயும் ஒரு அருமையான ப்ரொடக்ஷனோடையும் வேலை செய்யறது பாக்கியம் எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
என்ன சொன்னீங்களா?
அந்த மாமன், கொட்டுக்காளி, கூழாங்கல், விலங்கு, அயலி எல்லாமே இவரோட ஒர்க்ஸ் தான். எனக்கு இந்த படத்தில் இவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற படம் வந்து நிறைய வேர்ஷன்ஸ்லேருந்து அரைவாயி இதுதான் ரொம்ப கரெக்டாக கிறிஸ்பாக இருக்கும்னு சொல்லி அவர் நிறைய டிஸ்கஸ் பண்ணி அவர் கொண்டு வந்த வேர்ஷன் இது. ஸோ எடிட்டருக்கு நீங்கள் எல்லாரும் அவரோட ஒர்க்கை பற்றி எழுதணும், சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. நீங்கள் வந்து.